இந்தியாவின் பீகார் மாநிலத்தின் அனர்த்த முகாமைத்துவ அமைச்சர் ஸ்ரீ நாராயண் பிரசாத் தலைமையிலான குழுவினர் கடந்த புதன்கிழமை நாட்டிற்கு வருகை தந்திருந்தனர். இலங்கை விஜயத்தின் ஒரு அங்கமாக அவர்கள் இன்று சீதாஎலிய சீதையம்மன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டனர். ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கையின் சுற்றுலாத்துறையை வலுப்படுத்தும் வகையில் தனது விஜயம் அமைந்துள்ளதாக பீகார் அமைச்சர் ஸ்ரீ நாராயண் பிரசாத் இதன்போது தெரிவித்தார்.
रामायण सर्किट
ராமாயண யாத்திரை என்பது ராமபிரான் அவதரித்த அயோத்தி, சீதை அன்னை பூமியிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட சீதாமர்கி ஆகியவற்றை இணைப்பதாகும். அன்னை ஜானகி பிறந்த இடத்தில் இப்போது ஒரு பிரம்மாண்டமான கோயில் கட்டப்பட்டு வருகிறது. அயோத்தியில் தசரத சக்கரவர்த்தியின் புதல்வர்களான ராமனும் லட்சுமணனும் வனவாசம் சென்றபோது ராவணனால் அன்னை சீதை கடத்தி செல்லப்பட்டு இலங்கையில் உள்ள அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டார். இந்த வரலாற்று பாதையை ஒரு சுற்றுலா தொடர்பாக விரிவாக்கம் செய்ய வேண்டும். இந்த வரலாற்று பாதையை வலுப்படுத்துவதன் மூலம் இலங்கை மற்றும் இந்தியா இடையிலான உறவுகளை மேம்படுத்தி இரு நாடுகளுக்கும் இடையே சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்க முடியும் என்பதே எனது நோக்கம்.
बहुत बड़ी मंदिर बन।
We have come here to
அன்னை சீதை ஸ்ரீ ராமபிரானனின் பாதச்சுவடுகள் தேடி இங்கு நாம் வந்துள்ளோம். நாம் கங்காவிற்கு பணியாற்றி வருகின்றோம். கங்கை எமக்கு மிகவும் புனிதமான நீர், புனிதமான நதி. நாம் அதனை அன்னை கங்கை என அழைக்கின்றோம். அனைத்து தெய்வங்களும் கங்கையுடன் தொடர்புடையவர்கள். எங்கு கங்கை இருக்கின்றதோ அங்கு கடவுள் உள்ளார். திரேதா யுகத்திற்கு பின்னர் முதன்முறையாக இந்த வருடம் கங்கையின் புனித பாதுகைகளை நாம் கொண்டு வரவுள்ளோம். முதலில் இங்கு கொண்டு வருவதற்கு முடிவு செய்துள்ளோம். 2 மாதங்களுக்கு இங்கு வைக்கப்படும். இதுவே எமது நோக்கம். இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஏற்கனவே அறிவித்துள்ளோம். விரைவில் இதற்காக நாம் மீண்டும் இங்கு வருவோம். இலங்கையின் ராமாயண யாத்திரை சுற்றுலாவை மேம்படுத்தவும் நாம் விரும்புகின்றோம்.
Sri Lanka, the Rama Trail as well.